சில நாட்களாக யாழ்ப்பாணத்தில் பெய்த கனமழையால பொம்மைவெளி பிரதேச மக்களும் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் அவர்களுக்கான நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கு. அதிலும் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுடைய தலைமையில் தான் இந்த நிவாரணப் பணிகள் இடம்பெற இருக்கு. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம். மா, சீனி, தேயிலை, அரிசி உட்பட அந்த பிரதேச மக்களுக்கு தேவையான அடிப்படை உலர் உணவுப் பொதிகள் வழங்கப்பட இருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூறு பேருக்கு இரண்டாயிரம் ரூபாய் பெறுமதியான உலர் உணவு பொதிகள் வழங்கப்படுகிறது. இதற்காக கிட்டத்தட்ட நாலரை லட்சம் ரூபாய் செலவழித்திருப்பதாக தகவல்கள் தெரிய வந்திருக்கின்றது.
தற்போது நாட்டிலே ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக பல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் வெள்ளம் வந்தவுடனேயே இந்த இடத்துக்கு வந்து வெள்ள சூழ்நிலையை நாங்கள் பார்த்திருந்தோம். இதிலே பல மக்கள் வெள்ள மழை வருகின்ற பொழுது உடனடியாகவே வெள்ளத்தால் பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த விடயம் பாராளுமன்ற உறுப்பினருடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. கொண்டு வரப்பட்டதன் ஊடாக இந்த மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் கரிசனையாக இருக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி உங்களோட எப்பொழுதும் இருக்கும்.